ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு, ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள அரசு கொள்முதல் நிலையத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் நடக்கவில்லை என்ற குற்றஞ்சாட்டும் விவசாயிகள் மழையில் நனைந்த நெல்மணிகளை ஜேசிபி இயந்திரம் மூலமாக உலர்த்தி வருகின்றனர்.
ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
எனக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்தா என்ன அர்த்தம்?
உன்னை அப்பனாவே மதிக்கலன்னு அர்த்தம்டா.
Same same.
அடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா?
இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பாக நிறைய குரல்கள், இன்னும் சொல்லணும்னாக்கா நிறைய போராட்டங்களும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா, ஏன் இந்த லாஸ்ட் மினிட்ல இந்த விஷயம்? இப்போ
ஸ்டடி ஹாலிடேஸ் அப்படின்னு ஒன்று ஸ்கூலில் எல்லாம் நீங்கள் விட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்போ விடுவாங்கன்றீங்க? எக்ஸாமுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி. ஸ்டடி தானே, எப்பயுமே பண்ண வேண்டியதானே. முத நாள்லேருந்து நீங்கள் லீவ் விட்டீங்கன்னா நாங்கள் ஸ்டடி ஹாலிடேஸ் வச்சுக்கலாம். படிக்கிற காலம் பூரா படிங்க, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் எடுத்து வச்சுட்டு இது படிக்கிறதுக்காக மட்டும் டெடிக்கேட்டடாக ஒரு விஷயம் பண்ணுறது. வருஷத்துக்கு 2 முறை வாக்காளர் பட்டியல் வெளியிட்டு இருக்கிறாங்க, அதுலேயும் குழப்பம் இல்லை. இது வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இவ்வளவுதான். இது பர்பஸே சிறப்பு தீவிரத்தம். எதுக்கு? எலெக்ஷன் வர்றதுனால தான்.
டேய் அல்ல கைங்கெல்லாம் வாங்க வாங்கடா. பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது.
பீகார்ல இப்ப நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல பாடம் கிடைச்சது. 65 லட்சம் பேர் வந்து ஃபேக்கா உள்ள பேர் இருந்துச்சு. அப்ப இதை சரி பண்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார் அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அப்ப என்ன பண்றாங்க, இந்தியா முழுக்க அதை பண்ணிடும்னு பாக்குறேன். இவ்வளவுதான். இதுல அவசரம் எங்க வந்துச்சு? நீங்க ஏன் பண்ணலன்னு கேட்கணுமே தவிர ஏன் பண்றீங்கன்னு கேட்கறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? என்னால நம்பவே முடியல. இவங்க பைத்தியம் தானான்னு எனக்கு சத்தியமா நம்ப முடியல.
ஏன் இன்னும் இது வரைக்கும் ஏன் பண்ணல அப்படின்னு கேட்கணும். இப்ப ஏன் பண்றீங்கன்னு கேட்கறேன், எனக்கு புரியல. அந்த வாக்காளர் தீவிர திருத்தத்தை பண்றது யாரு? தமிழ்நாடு அரசு ஊழியர்கள். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் பாஜக ஆதரவாக செயல்படுவாங்கன்னா யாரா பார்க்கிற ஒருத்தர் நம்புவாங்களா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
பாஜகவுக்கு எதிராக வேணா செயல்படுவாங்க, to be frank with you. திமுக ஆதரவா செயல்படுவாங்கன்னு ஊருக்கு தெரிஞ்ச விஷயம். 1 லட்சம் அரசு ஊழியர்களை பணி நீக்கம் பண்ணதுல இருந்து தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் வாக்குங்கிறது திமுகவுடைய பிக்சட் டெபாசிட்.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம். நீங்களா வழியக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இப்போ வெளியே வந்துகிட்டு இருக்குது. ஃபிக்ஸட் டெபாசிட் ஜாக்டோஜியோ மாதிரி இயக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சண்டைக்கு வராங்க. என்னங்க எல்லாம் சொல்றாங்க, நம்மளை ஏமாத்திடுறாங்கிற மாதிரி ஒரு போர்க்குரல் கொடுக்குறாங்க. பட் வந்து அரசு ஊழியர்களுடைய வாக்கு வந்து திமுகவுடைய கோட்டை.
ஏன்யா யோ, உன்னையெல்லாம் ஒரு மனுஷன் மதிச்சு உன்னை மாதிரி 4 மாமன் இருந்தா போதும் நாடே நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிந்தேன். முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா
அவங்க தான் கலெக்டர் யாருக்கு ரிப்போர்ட் பண்றாரு? சிஎம்கா பிஎம்கா? கலெக்டர் தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி. எப்படி தப்பு நடந்துடும், எப்படி முறை நடந்தா யாருக்கா நடக்குது? இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்தை அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுது. எதுக்கு? எஸ்ஐஆர்ல திமுக முறைகேடு பண்ணுதுன்னு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
இப்ப பாரதிய ஜனதா இந்த எஸ்ஐஆரை கொண்டு வருது, செயல்படுத்துறது யாரு? நீங்க பணி செய்ய வரல, எங்களுக்கு அவங்க 10 கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுல ஒன்று, எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்க உறுதி செய்யுங்க, எங்களால் பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்றாங்க. நீங்கள் இந்த கோரிக்கையிலெல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உன் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா, இப்போ யார் இதை கடுமையாக திணிச்சு இந்த எஸ்ஐஆர் செயல்படுத்துறது யாரு?
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
எஸ்ஐஆர் வேணான்னு சொல்றதும் தன்னோட கட்சிக்காரங்களுக்கு மட்டும் எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்க வைக்கிறதும்னு ரெட்ட வேடம் போட்டுக்கிட்டு இருக்கு ஆளும் திமுக அரசு.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
கொளத்தூர் தொகுதியில ஒரே பேரு, ஒரே அப்பா, ஒரே வயசு, ஒரே அட்ரஸ், 3 எபிக் கார்டு. வாக்காளர் பட்டியலில் 3 இடங்கள்ல பேரு, 3 கார்டு எப்படி வந்துச்சு?
தாம்பரம் தொகுதியில ஒரே பகுதியில ஒரே வீட்டுல 360 ஓட்டு.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள், 95% பேருக்கு அப்ளிகேஷன் எடுத்துட்டு போயாச்சு. யார் வாங்கியிருக்கான்னு நினைக்கிறீங்க? கட்சிக்காரங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. 90% அப்ளிகேஷன் dmk காரங்கிட்ட இருக்கு.
ஒரு கவர்மெண்ட் ரீதியா யாருமே எதுவுமே பண்ணல, கட்சி ரீதியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து dmk இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, அவரு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நான் இங்க 40 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. கண்டுபிடிக்க முடியலையாமா? நான் வந்து இங்க இல்ல, நான் டெல்லியில் இருக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க கண்டுபிடிக்க முடியல. மொத்தமாவே என் வீடு இங்கே தான் இருக்கு. நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அங்க உட்காந்து எல்லாம் எழுதிட்டு இருக்கிறாங்க.
நான் கேட்கிறேன், அதிகாரிகள், தமிழ்நாட்டு அரசு அதிகாரிகள் வாங்கிட்டு போன பிஎல்ஏல 90% dmk காரங்க. முறைகேடு நடக்குதுன்னா யாருக்கு எதிராக நடக்கும், யாருக்கு ஆதரவாக நடக்கும்? குழந்தைக்கு தெரிய வேண்டாமா அந்த கேள்வி?
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
பணிச்சுமை எங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க ரெவென்யூவில் ஒர்க் பண்ணுறவங்க. ஏன்னா அவங்க தான்
அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் அரசு ஊழியர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவு சலுகைகள் இருக்கு பாருங்க. உங்களுடைய சம்பளம் ஒரு அரசு ஊழியர் சம்பளமும் ஒன்னான்னு பாருங்க. உங்களுடைய மனசாட்சி தொட்டு பார்க்குறவங்க, கேமரா டீம், நீங்க எல்லாம் நாடு முழுக்க சொல்லட்டும், தனியார் நிறுவனங்களை பணிச்சுமை அதிகமா, அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமான? அரசு ஊழியருடைய வருமானம் என்ன? டேபிளுக்கு மேல என்ன, டேபிளுக்கு கீழே என்ன?
நல்ல வாயன் சம்பாரிச்சுத நார வாயன் துண்ணுறேன், கணக்கு போட்ட தெரியாதவன் காசை வாரி இறைக்கிறேன். காசு பணம்.
தனியார் நிறுவனம் வாங்க முடியுமா? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ செலவு, அந்த இந்த ஹெச்ஆர், அது லீவு, சிஎல், அது எவ்வளோ இருக்கு? உங்களுக்கு லீவ் போட்டால் சம்பளம் கிடையாது. அவங்களுக்கு எவ்வளோ லீவ் இருக்கு? எல்டிஏ அது எவ்வளோ இருக்கு? அந்த மாதிரி சலுகைகள் ஏதாவது இருக்குதா? எதுக்கு அரசு பணிக்கு போறாங்க? அரசு பணியில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு, சில சேலஞ்சஸ் இருக்கும்.
உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
டேய், அது நீர் இல்லடா, வேர்வை.
வேர்வையா? இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
எப்படிடா வரும்? இப்படி திருடினா எப்படி வரும்? என்ன மாதிரி உழைச்சி சாப்பிட்டா வரும்டா. இனிமே உழைச்சி சாப்பிடு, உழைச்சி சாப்பிடு.
அசாதாரணமான சூழ்நிலை செய்யத்தான். வருவாய்த்துறை இருக்குது, பேரிடர் கால மீட்புத்துறை இருக்குது, தீயணைப்புத்துறை இருக்குது. எவனோ ஒருத்தன் கிணத்துல குதிச்சான்னா தீயணைப்புத்துறை இறங்கணும். நான் ஏன் இறங்கணும் கேட்டாங்கன்னா, 4 வீடு பத்திட்டு எரியுது, தீயணைப்புத்துறை வீட்டுக்குள்ள போகணும், நான் எங்க போகணும்னு கேட்டாங்கன்னா, ஸ்ரீபிரியா நினைக்கிறேன், not wrong, தீயணைப்பு அதிகாரி தீக்குள்ள போயிட்டு முகம் பூரா நெருப்பா வச்சுட்டு 10 நாள் 20 நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அவங்க ஏன் போகணும்? தீ அணைஞ்சிருங்க ஆட்டோமேட்டிக்கான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. அரசு பணியில் உள்ள சேலஞ்சு தான். அரசு பணியில் உள்ள அட்வான்டேஜ் நிறைய இருக்கு. அதனால தான் நீங்க போனீங்க.
சொன்னாங்க.
அதான் முச்சிருச்சுல, மூடிட்டு வேலைய பாருடா.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ? வேலைக்கு வந்தா அப்படித்தான் மிரட்டு வாங்கி போட்டிருக்கு.
பணிச்சுமைங்கிறத தாண்டி என்னன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட பணியையும் செய்ய வேண்டியிருக்குது. ஒரு நாளைக்கு 3 ஆன்லைன் மீட்டிங் வைக்கிறாங்க கலெக்டர், இப்போ அதையும் அட்டன் பண்ண வேண்டியிருக்குது.
இவர்கள் ஏன் இந்த 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு வந்து பேர் சேர்க்கும் போது ஸ்ட்ரைக் பண்ணல? இந்த 1000 ரூபாய்க்கு பேர் சேர்க்கிற போது 1,19,00,000 பேர் ஏற்கனவே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 1.5 கோடி ஆக்கிக்கணும் எலெக்ஷன் முன்னாடி ஒரு ப்ராஜெக்ட் போட்டு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. அந்த பேரை சேர்க்கறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது. அது பணிச்சுமைன்னு யாரும் போராட்டம் பண்ணலையே. அப்ப dmk கவர்மெண்டோடைய வேலையை செய்யும் போதெல்லாம் பணிச்சுமை இல்லை, எஸ்ஐஆருடைய ஒர்க் பண்ணும்போது பணிச்சுமை வந்துருது.
உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? என்னது?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.